குஜராத்தின் காந்தி நகரில் இன்று ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இரண்டு நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi நேற்று தாகோத் மற்றும் புஜில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் இன்று காந்தி நகரில் நகர்ப்புற மேம்பாடு, உள்கட்டமைப்பு, நீர்வள மேலாண்மை, சுகாதாரம் மற்றும் வருவாய் சேவைகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளுக்கான திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். சர்வதேச யோகா தினம் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கான இருபத்தைந்து நாட்கள் கவுண்டவுன் தொடக்க நிகழ்ச்சி புதுச்சேரி கடற்கரையில் இன்று காலை நடைபெற்றது. மத்திய ஆயுஷ் மற்றும் சுகாதார அமைச்சகத்தின் இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் பங்கேற்று இதனை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரையில் காந்தி மண்டபத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த மேடையில் தொடக்கமாக பிள்ளையார் வேடமணிந்திருந்த ஒருவர் யோகா செய்ய அவரை சுற்றியிருந்த ஆறு பெண்கள் பரதநாட்டியம் ஆடினர். அதனைத் தொடர்ந்து மேடை ஏறிய ஐந்து சிறுமிகள் யோகாவையும் மிகவும் கடினமான சிவ தாண்டவத்தின் முத்திரைகளையும் செய்து அசத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த விழாவில் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான யோகா மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். கொரோனா தொற்று பரவலை தடுக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் யோகா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கொரோனா நோய் தடுப்பிற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மத்திய அரசு செய்துள்ளதாக கூறினார். தற்போதைக்கு முகக்கவசம் கட்டாயமில்லை என்ற அமைச்சர், கொரோனா தொற்றை பொறுத்து அந்தந்த மாநிலங்களும் அவர்களது மாநிலத்திற்கு ஏற்ப பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளலாம் என அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கூறினார். பாகிஸ்தானி நகரங்களில் பயங்கரவாத அமைப்புகள் வெளிப்படையாக தங்கள் செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். ஜெர்மனி செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், பயங்கரவாதத்திற்கு ஆதரவு தருவது, நிதி உதவி செய்வது உள்ளிட்டவை பாகிஸ்தானில் வெளிப்படையான வர்த்தகமாக நடைபெறுகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பை செயலிழக்கச் செய்யும் வலிமை இந்தியாவுக்கு உள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளின் பரஸ்பர ஒப்புதலுக்கு பிறகே சண்டை நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டதையும் ஜெய்சங்கர் நினைவு கூர்ந்துள்ளார்.
அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை உறுதி செய்ய ஐரோப்பிய யூனியன் தீவிரமாக உள்ளது. அது தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக ஐரோப்பிய வர்த்தக பொருளாதார பாதுகாப்பு ஆணையர் தெரிவித்துள்ளார். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகளுக்கும் ஐம்பது சதவீத வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் இருதரப்பிலும் வரிகளை நீக்குவதற்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் திட்டத்தையும் அவர் நிராகரித்தார். இந்நிலையில் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள ஐரோப்பிய யூனியன் மும்முரமாக உள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நாற்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று பதினோரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என வானிலை மையம் கூறியுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. மேலும் கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுத்துள்ளது. ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நீலகிரி மாவட்டத்தில் நேற்று பரவலாக கனமழை பெய்தது. குறிப்பாக உதகை, கூடலூர், பந்தலூர் ஆகிய பகுதிகளில் கனமழை கொட்டியது. இதனால் உதகையில் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு மற்றும் தடுப்புச் சுவர்கள் இடிந்து விழுந்தன. குறிப்பாக இத்தலாறு, பெம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நூறு அடி அகலத்திற்கு ஏற்பட்ட நிலச்சரிவால் மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகினர்.